Figen Politics நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. கடந்த 2 நாட்களாக போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஒரு 6 அம்ச கோரிக்கையை வைத்து போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் சென்னையை ஒட்டி இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருநகரங்கள்ல போராட்டம் நடந்தது. ஆனா இன்று உயர்நீதிமன்றத்துல அந்த தொழிலாளர் சங்கம் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரும் 19ஆம் தேதி வரை எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னாடி என்ன நடந்தது, எதற்காக இந்த போராட்டம் எப்படி வலுப்பெற்றது, இதை பற்றிய காணொலியை முழுமையாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொரு பொங்கல் காலகட்டம் வரும்போது தான் அந்த பொங்கல் காலகட்டத்தில் தங்களுடைய போராட்டத்தை பெரிய அளவில் எடுத்துட்டு போவாங்க. இது நம்ம வந்து தொடர்ந்து பல காலகட்டத்தில் பார்த்துட்டு வரோம். காரணம் என்னன்னா, இந்த பொங்கல் காலகட்டத்தில் தங்களுடைய போராட்டத்தை வைக்கும் போது தான் அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு போய் சேரும். அதனால மக்களுக்கும் இதுக்கான புரிதல் இருக்கும், தமிழ்நாடு அரசுக்கும் இதுக்கான புரிதல் இருக்கும்னு போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் வந்துட்டு தங்களுடைய போராட்டத்தை பெரிய அளவில் வைப்பாங்க. அதனை போன்றுதான் இந்த 2024 பொங்கல் பண்டிகையொட்டியும் கிட்டத்தட்ட 2 நாட்களா தங்களுடைய போராட்டங்களை நடத்திட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். அப்படி எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைச்சு சொல்றாங்க. அது என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இருக்கக்கூடிய பயனாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஊதிய உயர்வு வேண்டும், கண்டிப்பா வேண்டும் இல்லையா, அதுக்காகவும் சொல்றாங்க. அதற்கு அடுத்து இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இதற்கு முன்பாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி கொடுக்கணும் அப்படி என்பதற்காகவும், கருணையின் அடிப்படையில சிலருக்கு வந்து பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பதற்காகவும், கிட்டத்தட்ட 1,30,000 பேருக்கு இன்றளவும் கூட ஊதிய உயர்வு கிடைக்கப்படவில்லை என்பதற்காகவும், நம்ம போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்திலையும் சரி போக்குவரத்திலையுமே கூட சரியான காலி பணியிடங்களை நிரப்பவில்லை என்பதற்காகவும், இப்படி பல கோரிக்கைகளை அந்த 6 அம்ச கோரிக்கைகளாக வைத்து தமிழ்நாடு அரசு கிட்ட தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இது இன்றளவுல தான் இந்த சூடு பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளா இந்த தொழிலாளர் சங்கம் சார்பில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துட்டு வராங்கன்னே சொல்லலாம். இந்த போராட்டம் இப்பொழுது சூடு பிடித்ததற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா. அதிமுக அரசு அந்த காலகட்டத்தில் வந்து ஓய்வூதியத்தை முழுமையா நிறுத்தினாங்க. அப்போ திமுக அரசு என்ன சொன்னாங்கன்னா, தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பழைய முறைப்படி அந்த ஓய்வூதியத்தை மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இன்று தொழிலாளர் சங்கங்கள் வந்து பெரிய அளவுல கேள்வியை எழுப்புறாங்க. திமுக அரசு சொன்னீங்களே, நீங்க எங்க செஞ்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதனாலதான் இந்த போராட்டம் இன்று பெரிய அளவுல சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு தங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்தாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது இல்லையா. இதுல குறிப்பா நாம வந்து சொல்லணும்னா, தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்களை கண்டிப்பா பாராட்டியே ஆக வேண்டும். போராட்டம் நடக்க போகுதுன்னு தெரியுது. கோரிக்கைகளை முன்வைத்து கிட்டத்தட்ட பொங்கல் வரைக்கும் போராட்டங்கள் சூடு பிடிக்க போகிறது தெரிந்த உடனே நமது அமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பணியிடம் இல்லாதவர்களாக இருக்கட்டும், தனியார் துறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களை எல்லாம் அழைத்து தமிழ்நாட்டில் இன்றளவும் கூட இந்த 2 நாட்களாக போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மிக அழகாக பார்த்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் வலிமை பெறவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நாங்கள் எல்லா விஷயங்களையுமே சரியாக கையாண்டு விட்டோம், போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பிலிருந்து எங்க கிட்ட யாருமே பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை, பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தால் நாங்கள் இதனை முழுமையாக சரி செய்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி CITU சங்க தலைவரான சவுந்தரராஜன் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகவில்லையா, தமிழ்நாடு அரசு தான் எங்க கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் இப்படி மாறி மாறி இவர்கள் சொல்லி கொண்டாலுமே கூட இந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா கருணையின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு சில முக்கியமான இடங்கள்ல ஒரு சிலருக்கு பணி நியமனம் கொடுத்ததா இருக்கட்டும், அதனை போன்று பல விஷயங்களை வந்துட்டு அந்த 6 அம்ச கோரிக்கைகள்ல உடனடியா என்னென்ன விஷயங்களை நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி இருக்காங்க. அதனால தான் இன்று வந்து பொதுமக்கள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படவில்லைன்னே நாம சொல்லலாம். இப்படி நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்த தமிழ்நாடு அரசுக்கு நாம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். ஆனா பாராட்டுகளோடு சேர்ந்து ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம். அந்த கோரிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட 1,30,000 பேர் இன்று வெளியில் நின்று போராடுகிறார்கள் என்றால் அவர்களின் போராட்டத்திற்கு கொஞ்சம் காது கொடுங்கள் அப்படி என்று தான் நாங்கள் சொல்கிறோம். அவர்களின் போராட்டங்கள் வெற்றி பெறுமேயானால் இந்த காணொளி அதற்கு வந்து ஒரு தூண்டுதலாக இருந்ததால் அதை கண்டு மகிழ்ச்சி அடைவது எங்கள் குழுவினராக தான் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.